அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டில் ரைடு அடித்தாங்க இடியில் ரெண்டு ஒன்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெரிய செய்தியாக வந்தது, நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆனால் இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு, என்னென்னா இந்த அமைச்சர் வீட்டில் ரைடு அடிக்க போகிறது ஸ்டாலினுக்கு தெரியும் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. stalin சில நாட்களுக்கு முன்பாக அமைச்சரவை கூட்டம் நடக்கும்போது அமைச்சர்கள் வீட்டில் ரைடு வரலாம், கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால் எல்லா பேரும் கேர்ஃபுல்லாக இருங்கன்னா என்ன அர்த்தம்? கொள்ளையடித்த பணத்தெல்லாம் ஒழிச்சு வச்சிருப்பா அப்படின்னு அர்த்தம். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரைடை ஏற்பாடு பண்ணுறதே ஸ்டாலினா உங்கள் குடும்பத்தார் தான். இப்போ வந்து சபரீசன் தான் ஐ பெரியசாமி மேலே இடி ரைடை தூண்டி விட்டது. இவர்கள் செல்வாக்கை பயன்படுத்தி இவங்களே போட்டு கொடுக்குறாங்க. சீனியர் மந்திரிகளை பூரா காலி பண்ணணும். துரைமுருகன் வீட்டில் ரைடு வந்தது, ஏவா வீட்டில் ரைடு வந்தது, இப்போ ஐ பெரியசாமி வீட்டில் ரைடு வந்தது. அத்தனைக்கும் காரணம் ஸ்டாலினும் stalin குடும்பத்தாரும் அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. இது தெரியாமல் அவருக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆனால் அதே சமயத்தில் பாஜகவுக்கும் க ஸ்டாலினுக்கும் இடி ரைடுக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு பெரிய நெருக்கம் உண்டு. என்ன, பாஜக என்ன பண்ணுறாங்க, மந்திரியை வீடாக தான் அடிக்கிறாங்க. இப்போ டெல்லி இவங்க இருக்காங்களே, டெல்லி முத முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரையே ஈடி போய் ரைடு அடித்து கைது பண்ணாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் stalin வீட்டில் ஏன் ரைடு வர மாட்டேங்குது? ஸ்டாலினை ஏன் கைது பண்ண மாட்டேங்கிறாங்க? உதயநிதி வீட்டில் ஏன் ரைடு வரல? உதயநிதி ஏன் கைது பண்ண மாட்டேங்கிறாங்க? சபரீசன் இதுவே ராக்கெட் டெக்னாலஜி போகிறாரு, லட்சக்கணக்கான கோடி, எலான் மாஸ்கோட போய் போட்டி போடுறாரு, அவர் வீட்டில் ஏன் ரைடு வரல? இப்போ stalin வீட்டிலும் stalin குடும்பத்தின் வீட்டிலும் ரைடு வந்து இடியோ இன்கம் டேக்ஸோ அடிக்கிறது இல்லை. ஆனால் அவருடைய அமைச்சர் வீட்டில் மட்டும் அடிக்கிறாங்கன்னா அப்போ stalin சொல்லி தான் அவங்க அடிக்கிறாங்க. ஸ்டாலினுக்கும் ஈடிக்கும் ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்கிற சந்தேகம் எல்லோருக்கும் வருமா இல்லையா? அதனால் பாஜகவுக்கு சொல்கிறேன், எங்களுக்கும் திமுகவுக்கும் மறைமுக கூட்டணி இருக்குன்னு நான் சொல்லுறதுக்கு காரணமே இதுதான். உண்மையிலே அப்படி கூட்டணி இல்லைன்னா இடி ரைடை stalin வீட்டில் அடிங்க, உதயநிதி வீட்டில் அடிங்க, சபரீசன் வீட்டில் அடிங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டில், டெல்லி முதலமைச்சர் வீட்டில் அடித்த நீங்கள் ஏன் இங்கே பயப்படுறீங்க? உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்காங்கிறது தான் கேள்வி. இப்போ ரைடு அடிக்கிறது அவர் கரெக்டாக சொல்கிறாரு stalin. இப்போ எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல் எவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்கு பாருங்க. சொந்த மந்திரிக வீட்டிலே ரைடு எப்படி அடிக்கிறாருன்னா, எந்த மந்திரி கொள்ளையடித்த பணத்தை தனக்கு வந்து பங்கு கொடுக்கலையோ, தனக்கோ தன் குடும்பத்துக்கோ கொடுக்கலையோ அவங்க வீடு காலி. அப்போ மற்ற மந்திரிக கொள்ளையடிக்கிறவங்க பூரா வந்து பங்கு கொடுத்துட்றாங்க. செந்தில் பாலாஜி வந்து பங்கு கொடுத்தாங்க.
ஆனால் அவர் வீட்டில் யார் ரைடு வந்ததுன்னா அது அரவிந்த் இவர் இருக்கார் உங்களுக்கு நமக்கு ஹோம் மினிஸ்டர், அதாவது உள்துறை மந்திரி அமித்ஷாவிட்ட மோதினதுனால தான் வந்தது. இல்லைன்னா stalin வந்தால் போட்டு கொடுக்கல. சேகர் பாபு அடிக்கிறாரு, ஆனால் stalin அவரை போட்டு கொடுக்க மாட்டார். ஏன்னா ஃபுல் பங்கு அங்கே போயிடுது. மூர்த்தி மந்திரி ஃபுல் பங்கு stalin உக்கு போயிடுது. பங்கு கொடுக்காதவங்க மேலே அவங்களே சபரீசனும் stalin உம் சேர்ந்து வத்தி வச்சு அவங்கள பற்றி போட்டு கொடுத்து ரைடு வைக்கிறாங்க. அப்போ stalin சொல்லபடி தான் எம் ஐடி இவங்க கேட்குறாங்களா இடி அப்படிங்கிறது தான் கேள்வி. stalin சொல்கிறபடி தான் இன்கம் டேக்ஸ் கேட்குறாங்களா, அதனால தான் அவங்க வீடுகளில் ரைடு அடிக்கலையா அப்படிங்கிறது ஐ பெரியசாமி வீட்டில் ரைடு அடித்ததில் நமக்கு எழக்கூடிய கேள்விகள். இதற்கு பாஜக தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.